Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை திரையோதசி திதி இரவு பத்து மணி பத்து நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை சதுர்த்தசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா கிருத்திகை நட்சத்திரம் மதியம் மூன்று மணி பதினைந்து நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து ரோகிணி நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. மதியம் மூன்று மணி பதினைந்து நிமிடம் வரை, அதாவது கிருத்திகை நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு மரண யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு திருதி அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கரஜை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சோமவார பிரதோஷம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. இது போக இன்றைய தினமானது ஒரு மாத சிவராத்திரி நாளாகவும் அமைந்திருக்கிறது. இது போக இன்றைய தினம் சிதம்பரம் நடராஜர் ஆலயத்திலே அந்த ஆனி திருமஞ்சன பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு துவஜாரோகணம் அப்படிங்கிறதும் நடக்கிறது. கொடியேற்றம் அப்படிங்கிறதும் இன்றைய தினத்திலே நடக்கிறது. ஆக இத்தனை சிறப்பு வாய்ந்த நாளிலே நாம் மாலை பொழுதிலே அருகிலுள்ள சிவாலயத்திற்கு சென்று இறைவனை அவசியம் வழிபட வேண்டும் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது மாலை நான்கு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபது நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் முதல் காலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது பகல் பத்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி பதினோரு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு கிழக்கே சூலம் பகல் ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்திவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.